பழைய உலகத்தின் ஏழு அதிசயங்கள் என்றால் அக்காலத்தில் மனிதர்கள் கட்டிய கணிசமான மற்றும் பிரம்மாண்டமான கட்டிடங்களை குறிக்கும். இவை பல்வேறு புராணங்கள், வரலாற்று குறிப்புகள், சுற்றுலா பயணிகளின் பதிவு போன்றவற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஒன்று. கிசான் மாபெரும் பிரமிடு. கிமு இரண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது முதல் இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபதாம் காலகட்டத்தில் கட்டப்பட்டது. இன்று வரை நிலைத்திருக்கின்ற ஒரே உலக அதிசயம். சுமார் நூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி ஆறு மீட்டர் உயரம் கொண்டது. இரண்டு. பாபிலோனின் தொங்கும் தோட்டங்கள். இது கிமு ஆறுநூறில் பாபிலோனின் மன்னர் நபுகொத்நேசர் கட்டியதாக கூறப்படுகிறது. பல அடுக்குகளாக பசுமை மற்றும் அழகிய தோட்டங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. இருப்பதை உறுதியாக நிரூபிக்க முடியாத காரணத்தால் இது மர்மம் முற்றியதாகவே உள்ளது. மூன்று. ஆர்டெமிஸ் கோயில். கிரேக்க தெய்வமான ஆர்டெமிஸுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயில். முதல் கோயில் கிமு ஐநூற்றி ஐம்பதில் கட்டப்பட்டது. ஆனால் சில ஆண்டுகளுக்கு பிறகு அழிக்கப்பட்டது. இது பின்பு மறுபடியும் கட்டப்பட்டது. ஆனால் கிமு இருநூத்தி அறுபத்தி இரண்டில் வெடிகொள்கையில் அழிந்துவிட்டது. நான்கு. சூஸின் பெரிய சிலை. கிமு நானூற்றி முப்பத்தி அஞ்சில் கிரேக்க சிற்பி பைடியாஸ் உருவாக்கியது. இது பன்னெண்டு மீட்டர் உயரம் கொண்ட முழு தங்கம் மற்றும் ஆபரண எலும்பு பாவிக்கப்பட்ட மிகப்பெரிய சிலை. பிற்காலத்தில் தீ விபத்தில் அழிந்தது. ஐந்து. ஹாலிகார்னாசஸ் மொசோலியம். இது காரியாவின் மன்னர் மௌசோலசுக்காக கட்டப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான நினைவு சின்னம். இது மிக உயர்ந்த மற்றும் சிற்ப சிலையில் உயர்வானதாக கருதப்பட்டது. பழங்காலங்களாக நிலைத்திருந்த நிலையில் பிற்காலத்தில் நிலநடுக்கத்தால் சேதமடைந்தது. ஆறு. ரோட்ஸ் சிலை. கிமு இருநூத்தி எண்பதில் கட்டப்பட்டது. ஹெலியோஸ் என்ற சூரிய தெய்வத்தின் மிகப்பெரிய வெண்கல சிலை. இது சுமார் முப்பத்தி மூணு மீட்டர் உயரம் கொண்டது. கிமு இருநூத்தி இருபத்தி ஆறில் நிலநடுக்கத்தால் இடிந்துவிட்டது. ஏழு. அலெக்சாண்டிரியா விளக்கு கோபுரம். கிமு இருநூத்தி எண்பதில் கட்டப்பட்டது. நூறு மீட்டருக்கும் அதிகமான உயரம் கொண்ட உலகின் முதல் பெரிய விளக்கு கோபுரம். இது அலெக்சாண்டிரியா துறைமுகத்திற்கு வந்த கப்பல்களுக்கு வழிகாட்ட உதவியது. பல நிலநடுக்கங்களால் பதினாலாம் நூற்றாண்டில் முழுமையாக அழிந்தது. இவை அனைத்தும் மனிதர்கள் உருவாக்கிய அற்புதமான கட்டிடக்கலை கட்டுமானங்கள். ஆனால் கிசான் மாபெரும் பிரமிடு மட்டும்தான் இன்று வரை நிலைத்துள்ளது. மற்றவை காலப்போக்கில் அழிந்துவிட்டன.